அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.ஸர்விகா. நான் திண்டுக்கல் மாவட்டம் தொப்பம்பட்டி ஒன்றியம் கோரிக்கடவு இந்து அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஒளவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈவது விளக்கே, உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழு திகழேல், ஏப்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியில், அவ்வியம் பேசு, அக்கம் சுளுக்கு, கன்றொன்று சொல்லு, கப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எது, இணக்கமந்து இணங்கு, தந்தை தாய் பேர். நன்றி மறவேல், பருவத்தை பயிர்ச்செய், மண்பறித்து உண்ணு, இலவு அலதனை செய்ய, அரவம் மாட்டேன், வஞ்சகம் பேசேல், அழகு அலதனை செய்ய, இளமையில் கல், அறனை மறவேல், ஆனந்தல் ஆடு, கடிவது மரம், காப்பது விரதம், கிடமைப்பட வாழ், தீமை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பு, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெடுநில், சான்றோர் நென்திரி, சித்திரம் பேசு, தீமை அகற்று, சுளிக்க சொல்லு, சூது விரும்பு, செய்யென திருந்துசெய், சேரிடம் வந்து செய், சையென திரிசெய், சொல் சோர்வு படேல், சோம்பி திரிய, தக்கோன் ஞானித்திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கே அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்துக்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டி வாழ், தையல் சொல் கேள். தொன்னை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பனை செய், நிழல் பிரியேல், நீர் விளையாடு, நுண்மை நுகரேல், நூல் பல கல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நறுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடு, பழிப்பன பகரேல், பாம்போடு பகரேல், பிழிபல சொல்லேல், பீடுபட நில், புகழ் போற்றி வாழ், பூமி திரியுண். நன்றி.
Very good.